பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே ரத்தினம் பிள்ளை புதூரில் செல்வமுத்து மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே திம்மம்பட்டி ஊராட்சி ரத்தினம் பிள்ளை புதூரில் ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகர், ஸ்ரீ செல்வமுத்து மகா மாரியம்மன், ஸ்ரீ மலைச்சாமி, ஸ்ரீ பிடாரிமண்டு, ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ மலையாளி, ஸ்ரீ கொலைகார முத்தையன் ஆகிய தெய்வங்களுக்கு புதிதாக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய கிராம பொதுமக்கள் விழா குழுவினர்கள் முடிவு செய்தனர். இதை அடுத்து கடந்த 12ஆம் தேதி குளித்தலை கடம்பர் கோவில் காவிரி ஆற்றில் இருந்து ஒட்டகம் குதிரைகள் ஆட்டம் போட்டுக்கொண்டு முன்வர பக்தர்கள் பொதுமக்கள் புனித நீர் எடுத்து வந்தனர். புனித நீர் அடங்கிய கும்பத்தை R.T. மலை கந்த் சுப்பிரமணிய சிவாச்சார் மற்றும் ரத்தின சிவம் சிவாச்சாரியார்கள் கொண்ட குழுவினர்கள் யாக வேலியில் 4 கால பூஜைகள் செய்தனர். இன்று காலை கந்த் சுப்பிரமணிய சிவாச்சாரியார் கோமாதா பூஜையும் செய்தார். தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க கடம் புறப்பாடு நிகழ்ச்சியும் நடந்தது. கந்த் சுப்பிரமணிய சிவாச்சாரியார் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் புனித நீரை பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெளிக்கப்பட்டது. கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார் தீபாரதனையும் நடந்தது. தொடர்ந்து பரிவார தெய்வங்கள் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் முள்ளிப்பாடிப்பட்ட தளச்சி அம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு 25,000 ரூபாய் நன்கொடை வழங்கினார். சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா குழுவின் சார்பில் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.